அதுக்கு அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக, தீர்ப்புகளுக்கு விரோதமாக இன்றைக்கு ஒரு சமுதாயத்தை சார்ந்த உயர்ஜாதி பார்ப்பனர்களுக்கு ஏற்கனவே 12 இடம் இந்த 65 4 இடங்கள்ல இப்போ இன்னும் மேலும் 4-5 இடங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பது இருக்கிறது. மற்றவர்களுக்கு வர வேண்டிய வாய்ப்பை அவர்கள் பறித்து கொள்ளக்கூடிய இந்த சூழ்ச்சியை தகர்க்க வேண்டும். எல்லோருக்கும் சமூக நீதி என்பது அனைவருக்கும் அனைத்தும் என்ற கொள்கைக்கு விரோதமாக இருக்கிறது. ஆகவே அந்த கிடைக்காத அனைவரும் என்று சொல்லக்கூடிய பட்டியலுக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் மதுரையிலும் சென்னையிலும் முதற்கட்ட போராட்டமாக இன்றைக்கு நடந்திருக்கிறது. வழக்கறிஞர்கள் மற்றவர்கள் எல்லோருமே அதை எடுத்துக் கொண்டு வருகிறார்கள். சமூக நீதி என்பது பிச்சை அல்ல, பிறப்பு உரிமை. சட்டப்படி, அரசியல் சட்டப்படி அளித்துள்ள உரிமை, உச்ச நீதிமன்றங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ள உரிமை. அந்த உரிமைகளுக்காகத்தான் கோரிக்கை ஆர்ப்பாட்டமாக இந்த ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. கண்டன ஆர்ப்பாட்டம் கூட அல்ல, கோரிக்கை ஆர்ப்பாட்டமாக இருக்கிறது. ஏன்னா பரிந்துரை இப்போதான் கொலீஜியத்தில் செய்கிறார்கள். இந்த கொலீஜியம் என்பதிலே கூட புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். சும்மா புதிதாக நேற்று வந்தவர்கள் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வார்கள்னா அனுபவம் இல்லாதவர்களே அல்லது உயர் ஜாதி மனப்பான்மை உள்ளவர்களுக்கு இருக்க முடியாது. வழக்கறிஞர்களே அந்த அமைப்புகளே போய் பார்த்த நேரத்துல கூட அவர்களுக்கு உரிய மரியாதையோடு அவர்களை வரவேற்று அவர் சொல்லுகிற கருத்தை கூட கேட்காதது ஜனநாயக விரோதம்.
சமூக நீதி தந்தை தந்தை பெரியாரை பத்தின அவதூறு கருத்துக்களை சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்களுக்கு?
பெரியாரை பற்றி விமர்சிக்க எல்லாருக்கும் உரிமை உண்டு. ஆனால் அவர்கள் பைத்தியக்காரர்களாக இல்லாமல் அந்த வெறிபிடித்த நாய்கள் மாதிரி குறைக்கின்றவர்களுக்கு பதில் சொல்ல முடியாது. நன்றி, வணக்கம்.
சீமான் பத்தி பேசுனதுக்கு அண்ணாமலை ஆதரவு தெரிவிக்கிறாரு.
ஆமா, ஒரு பைத்தியம் இன்னொரு பைத்தியத்தோடு சேர்றது இயல்பா. பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில எல்லாமே அவரவர்கள் சொல்லுவார்கள். ஆகவே ஒரு பைத்தியம் என்று நினைத்ததற்கு மேலும் பைத்தியங்கள் நாட்டில் இருக்கின்றன என்பதை தெரிந்து கொண்டு சிகிச்சை அதிகமாக வேண்டும். மனநிலை மருத்துவமனைகளை இன்னும் கொஞ்சம் தாராளமாக கட்டி பெருசாக்க வேண்டும் என்று அவசியம் வருகிறது. நன்றி, வணக்கம்.
சார், தமிழ் தேசியமும் ஆன்மீகமும் ஒரு சேர எதிர்க்கிறாங்களா, அது எப்படி பாருங்க?
இந்த பைத்தியங்களுடைய தொடர்ச்சியை அதுக்கு மேல கொண்டு போக வேண்டாம். வைத்தியம் தேவை, இப்போது பதில் தேவையில்லை. பைத்தியங்களுக்கு பதில் தேவையில்லை, வைத்தியம்தான் தேவைப்படுகிறது.
ஓகே.
போதும், பைத்தியத்தை பத்தி ரொம்ப பேச வேணாம்.
எங்க மைக்கு?
இருங்க இருங்க இருங்க, இறங்கிக்கலாம். செய்தி நம்மளுக்கு தானே. இந்த.